இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். விஜய் கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறம் பல இடங்களுக்கு ஒரு விமானத்தில் பறந்துக்கிட்டே இருக்கிறார் இல்லையா? அவருக்கு அனுமதி சீக்கிரம் கிடச்சிருது. அவருக்கு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எங்கே வேணாலும் போகலாம். எல்லாமே அவர் நினைக்கிற மாதிரி நடக்குது இல்லையா? அதுக்காக ஒரு ஜெட் விமானம் வச்சிருக்கிறார் இல்லையா? அது அவருடைய சொந்த விமானம் என்பது இன்றைக்கு தெரிய வந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, கூடுதலான ஒரு செய்தி, இப்போ 2-3 நாட்களாக விஜயினுடைய ரசிகர்கள் வந்து சமூக ஊடகங்களில் ஒரு பெரிய செய்தியை ஒன்று போட்டுட்ருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அங்கே பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தலா 20 லட்சம் ரூபாய் வீதம் விஜய் வழங்குவதாக அறிவித்திருந்தார் அல்லவா? முதல்ல என்னன்னா, எல்லா குடும்பத்தையும் தத்தெடுக்கப் போகிறார்கள் என்கிற ஒரு வதந்தியை பரப்ப விட்டார்கள். பிறகு 20 லட்சம் ரூபாய் வீதம் நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொன்னார்கள். அப்படி சொன்னதிலையும் ஒரு மிகப்பெரிய பொய் இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. ஏறத்தாழ 4 குடும்பங்களுக்கு 20 லட்சம் ரூபாய் கொடுக்கப்படவில்லை என்கிற செய்தியும் இப்போது வெளிவந்திருக்கிறது. சரி, இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன, இப்படிப்பட்ட சம்பவம் நடந்ததற்கு பிறகு விஜய்க்கும் விஜயினுடைய கட்சிக்கும் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் என்ன நிலைமை, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அதனுடைய அரசிற்கும் என்ன நிலைமை அப்படிங்கிற ஒரு கள நிலவரம் ஒன்று இருக்கிறது அல்லவா? அதை நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா 20 லட்சம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னவங்க, காரியம் முடியட்டும் நாங்கள் களத்தில் இறங்குவோம்னு சொன்னவங்க, சம்பவம் நடந்து இவ்வளவு நாட்கள் ஆகிறது இல்லையா? ஆனால் அதில் ஒருவர் கூட, அதில் விஜய் கூட போக வேண்டாம், ஆனால் அதற்கு இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கக்கூடிய நபர்கள் கூட அந்த குடும்ப உறவினர்கள் ஒருவரை கூட சந்திக்காமல் இன்று வரையிலும் இருப்பது தமிழக மக்கள் மத்தியில் விஜய் மீதும் விஜயினுடைய கட்சியின் மீதும் மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதுதான் கண்கூடாக நாம் பார்க்கக்கூடிய உண்மை. இப்போ உங்களுக்கு ஒரு செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன். விஜயை இயக்கி கொண்டிருக்கக்கூடிய எக்ஸ் யார் அப்படிங்கிற விவாதம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அந்த அரசிற்கும் நன்றாகவே தெரியும் விஜயை யார் இயக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பது. இந்த சம்பவம் நடந்ததற்கு பிறகு நமக்கு கண்கூடாக தெரிகிறது. நாம் கூட ஒரு பதிவில் சொல்லியிருந்தோம், ஒருத்தர் ஒரு விமானத்தில் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பயணம் செய்ய வேண்டும் என்றால் அதற்கு எத்தகைய வழிமுறைகளை எல்லாம் பின்பற்ற வேண்டியிருக்கிறது. அது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல இல்லையா? ஆனால் சர்வசாதாரணமாக ஒரு மனிதர் இந்த சம்பவம் நடந்ததற்கு பிறகு திடுப்பு திடு திடுப்புன்னு தன்னுடைய இடத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறார் அப்படின்னா இதற்கு பின்னால் இருந்தது யாரு அப்படிங்கிற கேள்வியை நாம் முன்வைத்திருந்தோம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த சம்பவத்திற்கு பிறகான விஜய்க்கும் விஜயனுடைய தமிழக வெற்றி கழகத்திற்குமான செல்வாக்கு என்னவாக இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டியிருக்கிறது.
உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், விஜய் கட்சி ஆரம்பித்த உடனேயே திராவிட முன்னேற்றக் கழகம்தான் தன்னுடைய எதிரி அப்படிங்கிறத, ஏன்னா அவர் தன்னை ஒரு எம்ஜிஆராக நினச்சிக்கிறார். எப்போவுமே விஜய் இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பிறகு அவர் தன்னுடைய செயல்பாடுகள் மூலமாக நான் தான் அடுத்து எம்ஜிஆர் அப்படிங்கிறத அவர் நிறுவ முயற்சி பண்ணிட்டு இருக்கிறார். அப்போ அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, திராவிட முன்னேற்றக் கழகம்தான் எங்களுடைய எதிரி அப்படிங்கிறத அவர் தொடர்ந்து வெளிப்படுத்தியிருக்கார். மற்ற யாரையுமே அவர் பொருட்படுத்துறதில்லை. இப்போ இங்கே தமிழ்நாட்டு மக்கள் விஜயை பார்த்து கேட்பா, ஏப்பா நீ மோடியை பற்றி பேசலை, ஏன் ஆர்எஸ்எஸ் பற்றி பேசலைங்கிறதுக்காக பாயசம் அப்படின்னு சொல்கிறது வழக்கமே ஒழிய, அவர் முழுக்க முழுக்க எதிரியாக இந்த நொடி வரையிலும் அவர் யாரை பாவித்து கொண்டிருக்கிறார் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம். அதுதான் தன்னுடைய அரசியல் வளர்ச்சிக்கு உதவும், தன்னுடைய ரசிகர்களாக இருக்கக்கூடியவர்களை வாக்கு வங்கி நபர்களாக மாற்றக்கூடியதற்கு இதுதான் உதவும் என்பது அவருடைய திட்டம். போதாக்குறைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் தற்போது மாநிலத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அரசாகவும் இருக்கிறது. இப்போது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல ஒரு விஷயத்தை பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு? சில மாநாடுகளை நடத்துகிறார். முதல் மாநாடே மிகப்பெரிய தோல்வியில், அதாவது இடத்தேர்விலிருந்து பல்வேறு விஷயங்கள். இப்போ இதன் மூலம் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையின் மீதும் ஒரு மிகப்பெரிய பழியை போடுவதற்கான முயற்சியை விஜய் மேற்கொண்டார். தொடர்ந்து நம்முடைய முதல்வராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்களை தரக்குறைவாக அங்கிளெல்லாம் என்றெல்லாம் சொல்லி பார்த்தார். ஆனால் இதற்கு எதுக்குமே திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் சமூக ஊடகங்களில் பெரிய கோபத்தை வெளிப்படுத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் முதல்வர் இதை பற்றி எதுவுமே பேசாமல் சர்வசாதாரணமாக கடந்து போன நிகழ்வை பார்த்தோம். அவர் முழுக்க முழுக்க இந்த சம்பவத்தை எப்படின்னா, இந்த சம்பவத்தில் இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் பக்கத்திலிருந்து எந்த தவறுமே நடக்கலை, பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாங்கள் கூட இருக்கிறோம் என்பதைத்தான் அவர் மீண்டும் மீண்டும் உறுதி செய்து கொண்டிருந்தாரே ஒழிய விஜயை பற்றி அவர் எதுவுமே பேசலை. விஜய் முன்னாடி பேசுனதுக்கு வேணால் வேற யாராவது கொஞ்சம் அமைச்சராக இருக்கக்கூடிய ஆட்கள் அப்படின்னா ஏதாவது ரெண்டு அறிக்கை விட்டுருப்பாங்க. நீங்கள் இந்த நொடி வரையிலும் நீங்கள் பாருங்கள், எடப்பாடி பழனிசாமியை, அதாவது அவருடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு எதிராக எடப்பாடின்னு பெயர் சொல்லி முதல்வர் மு.க. ஸ்டாலின் பேசுவார், அதிமுகவை விமர்சனம் செய்வார். அவர் இன்றைக்கும் தங்களுடைய எதிரியாக நினைப்பது அதிமுகவை தான். ஆனால் இந்த நொடி வரையிலும் சீமானையோ அல்லது விஜயையோ அல்லது வேறு மற்ற கட்சியை சார்ந்தவர்களையோ எதிர்கட்சி சார்ந்தவர்களை யாரையாவது அவர் பெயரெடுத்து விமர்சனம் செய்வதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? இல்லை. அப்போ இதெல்லாமே விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை உருவாக்கி கொண்டிருக்கிறது. ஏன்னா விஜய் எனக்கும் திமுகவுக்கும் இடையில தான், எனக்கும் முதல்வருக்கும் இடையில தான் போட்டிங்கிற ஒரு பிம்பத்தை அவர் உருவாக்க முயற்சி செய்கிறார். ஆனால் எல்லா திட்டங்களுமே தோல்வி அடையுது. இப்போ முதல் மாநாட்டில் இடத்தேர்வை நான் சொன்னேன். ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கொடிக்கம்பம் சரிந்து விழுந்ததுலேருந்து கரூர் விஷயம் வரையில் ஒரு நீண்ட பட்டியலை நம்ம போட முடியும். எல்லாத்திலேயுமே விஜய் நினைத்தது ஒன்று, நடந்தது ஒன்றாக இருக்கிறது. எல்லாமே ஒரு மிகப்பெரிய தோல்வியாக இருக்கிறது. இன்னொன்று, அவருடைய ரசிகர்களை அவர் நடத்தி கொள்கிற விதம், அது வந்து கடுமையான விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கிறது. இப்போ கிரீஸ் தடவுறதுலேருந்து, அவர் நடந்து போகும்போது ஒரு பையன் மேலே ஏறுறான் தூக்கி வீசுறதுலேருந்து, பிறகு இந்த சம்பவம் நடந்த பிறகு ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் ஓடி ஒளிந்ததுலேருந்து எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய ரசிகர்கள் மத்தியிலேயே ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு ஏமாற்றத்தையும் ஒரு வெறுப்பையும் அதிக அளவில் உருவாக்கி இருக்கிறது. இப்போ சமீபத்தில் கூட நீங்கள் கரூர் சம்பவத்தில் அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு 20 லட்சம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னதில் ஒரு தாய் சொன்னதாக, அது நம்ம பார்த்தாலே தெரியும் நமக்கு, அது எவ்வளோ பெரிய ஜோடிக்கப்பட்ட ஒரு காட்சி என்பதெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும் இல்லையா? பெற்ற தாயை பறிகொடுத்த தாய் யாராவது அப்படி பேசுவார்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் இல்லையா? 10 மாதம் சுமந்து பெற்ற ஒரு தாய்க்கு அப்படி வார்த்தைகளை சொல்ல முடியுமா? ஆனால் சொல்ல வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அப்போ எல்லாத்துலேயுமே நீங்கள் இப்படிப்பட்ட வேலைகளை செஞ்சிட்டு இருக்கும்போது இது எதிர்மறையான விளைவுகளை தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் உருவாக்கி கொண்டிருக்கிறது. நீங்கள் அங்கே தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போது நான் கண்கூடாக பார்த்த ஒரு செய்தியை மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நான் வந்து கல்லூரி படித்து கொண்டிருந்த காலகட்டத்தில் நிலாவை வா என்று சொல்லக்கூடிய விஜயனுடைய ஒரு திரைப்படம் ஒன்று ரிலீஸ் ஆயிருந்தது. அது எங்கே ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா நாகர்கோயிலில் சக்கரவர்த்தி மினி சக்கரவர்த்தி என்று சொல்லக்கூடிய ஒரு திரையரங்கில், மன்னிக்கணும், நிலாவை வா திரைப்படம் ரிலீஸ் ஆகலை. நான் அந்த திரையரங்கில் ஒரு படம் பார்க்க போய் நிலாவே வாவினுடைய ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு, மன்னிச்சிடுங்க. இப்போ விஜய் வந்து அங்கே வரார். நீங்கள் இன்றைக்கும் நிலாவே வா படம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு காட்சி வந்து வரும், அந்த மினி சக்கரவர்த்தி என்று நினைக்கிறேன், அந்த திரையரங்கில் எடுக்கப்பட்ட ஒரு காட்சி. இப்போது விஜய் வர்றார் அப்படின்னு தெரிஞ்சதுமே அந்த திரையரங்கு கொஞ்சம் பரபரப்பாகுது. இப்போ நானும் விஜயை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக, ஒரு நடிகர் அல்லவா, இப்போ என்னுடைய கல்லூரி காலம், நானும் பார்க்குறதுக்காக போய் நிற்கிறேன். அப்போது ஒரு இளைஞன் வந்து இதே மாதிரி கை கொடுப்பதற்காக முயற்சி செய்ததும், அந்த இடத்துல விஜய் நடந்து கொண்ட விதமும் அன்றைக்கு அங்கிருந்த மக்கள் மத்தியில் வந்து ஒரு மிகப்பெரிய விமர்சனத்தை உருவான, இதை நான் கண்கூடாக பார்த்துருக்கிறேன். நான் அன்றைக்கு நடந்த நிகழ்வு. எப்போதுமே அவர் வந்து ரசிகர்களை எதற்காக பயன்படுத்தி கொண்டாருன்னா, இப்போ சினிமாவில் அண்ணன் தம்பி நீ நானும் ப்ரோ இந்த மாதிரிலாம் சொல்லலாம். ஆனால் அவருக்கு என்றைக்குமே ரசிகர்களின் மீது ஒரு ஒவ்வாமை இருந்திருக்கிறது என்பதை நான் அந்த நிலைவாவ ஷூட்டிங்கில் இருந்து இந்த கரூர் சம்பவம் வரைக்கும் நடந்திருக்கக்கூடிய விஷயங்களை கோடிட்டு வரிசைப்படுத்தி நம்ம சொல்ல முடியும். அப்போ ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் இன்றைக்கு மொத்தமாக சிக்கி இருக்கிறார் என்பதுதான் உண்மை. நீங்கள் எந்த காரணத்திற்காகவும் நீங்கள் வந்து அவர் வந்து தப்பிக்கவே முடியாது. இனி அவருடைய காலம் முழுவதுமே இந்த சம்பவத்திற்கு பிறகான விஜய் அப்படிங்கிறவர் கோர்ட்டு படிகள் ஏறி இறங்கி தன்னுடைய வாழ்நாளை கழிக்க வேண்டிய இடத்திற்கு, அவ்வளோ பெரிய சிக்கலான இடத்திற்கு அவர் சென்றிருக்கிறார். முழுக்க முழுக்க விஜய்தான் இந்த சம்பவத்திற்கு முழுமையான காரணம் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் உணர துவங்கி இருக்கிறார்கள். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பல இடங்களில் இது தொடர்பான கருத்து கணிப்புகளை மக்களிடம் கேட்கும்போது பெற்றோர்கள் எல்லாருமே நீங்கள் வந்து விஜய்க்கு எதிராக பேசுவதை நாம் கண்கூடாக பார்க்க முடிந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு முதல்வர் வந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய, அதாவது இந்த விஷயத்தை கையாண்ட விதம் இருக்கிறது இல்லவா, அது வந்து இன்றைக்கு ரொம்ப மெச்சூர்டான, ரொம்ப முதிர்ச்சியான அரசியல்வாதிகள் கூட அந்த அளவிற்கு இதை கையாண்டிருப்பார்களா? ஏன்னா இந்த மாதிரியான இடங்களில் ஒரு சின்ன பதட்டம் நமக்கு வரத்தான் செய்யும். எது செஞ்சாலும் எதிர்மறையான ஒரு விஷயம் வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இந்த சம்பவம் நடந்த பிறகு நீங்கள் சமூக ஊடகங்களில் திமுகவை சார்ந்தவர்களெல்லாம் அப்படி கடும் கோபத்தில் இருந்தாங்க. ஆனால் அவர் வந்து அதை கண்டுக்காமல் அவர் இந்த விஷயத்தை கையாண்ட விதம் இருக்கிறது அல்லவா, அது இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அளவிலான வரவேற்பை பெற்றிருக்கிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.